ஹார்ட் பீட்டு வந்து லோவாகிறது ஹை ஆகிறது ரெண்டுமே பேஸ்மேக்கர் தேவைப்படலாம். லோவாகி இர்ரெகுலாரிட்டி, இந்த பீட்டு கண்டக்ஷன் சிஸ்டத்துலேருந்து இப்போ அந்த சைனோ ஏட்ரியல் நோடுன்னு ஒரு மேலேருந்து இம்பல்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும் பிரெயின்லேருந்து. ஹார்ட்டில் அந்த ரைட்டு ஏட்ரியத்தில், ரைட் ஏட்ரியங்க மேலே வலது பக்கத்து அந்த மேல் பக்கத்து அந்த அந்த தஸ் அந்த அறையில் வந்து ஒரு ஒரு நர்வ் எண்டிங் இருக்கும், சைனோ ஏட்ரியல் நோடு. அது வந்து அதுக்கு ஸ்டிமுலஸ் வந்துகிட்டே இருக்கும். வந்த உடனே அது வந்து ரெண்டாக டிவைட் ஆகி வென்ட்ரிக்கிளுக்கு போகும். அதுலேருந்து ரெண்டு ரெண்டாக நிறையா பிரிஞ்சு பர்கிஞ்சி ஃபைபர்ஸ் அப்படி அப்படி போயிட்டே இருக்கும். அந்த இம்பல்ஸ் போயிட்டே இருக்கும். இந்த கண்டக்ஷன் சிஸ்டத்தில் ஏதாவது டிஃபெக்ட் வந்தால் தான் அரித்மியான்னு சொல்லுவோம். ரெகுலர் பீட் இல்லை, அப்படி கரெக்டாக அதை பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு நிமிஷத்துக்கு எழுபது தடவைனா எழுபது தடவை அப்படி பம்ப் பண்ணும். சில ஹார்ட் என்ன பண்ணும், ரெண்டு தடவை பம்ப் பண்ணால் அப்படி நின்றுவிடும். அப்புறம் கொஞ்சம் கழிச்சு திரும்ப பம்ப் பண்ணும். அது ரெகுலர்லி இர்ரெகுலர் ஹார்ட். ரெகுலராக நாலு பீட்டு பம்ப் பண்ணோம், ஒரு பீட்டு மிஸ் ஆயிரும். அது ரெகுலர்லி இர்ரெகுலர். இன்னொரு ஹார்ட் இருக்குது, அது வந்து இர்ரெகுலர்லி இர்ரெகுலர். நம்மளை மாதிரி இர்ரெகுலர். ஒரு நாளைக்கு எட்டு மணிக்கு வருவான், ஒரு நாளைக்கு ஒம்பது மணிக்கு வருவான், ஒரு நாளைக்கு ஒம்பதரைக்கு வருவான். ரெகுலர் இர்ரெகுலர்லாம் அவன் எந்த எந்த நாளும் எட்டரைக்கு தான் வருவான். எட்டு மணிக்கு வர வேண்டியவன் இவன் வந்து ஒம்பதுக்கும் வருவான், பத்துக்கும் வருவான், ஏழரைக்கும் வந்துடுவான். இர்ரெகுலர்லி இர்ரெகுலர். அந்த மாதிரி சில நேரம் வந்து நாலு பீட்டுக்கு ஒருக்கா ஒன்று மிஸ் ஆகும், சில நேரம் ரெண்டு பீட்டுக்கு ஒன்று மிஸ் ஆகும், சில நேரம் டக்கு டக்குனு துடிச்சிட்டு அப்படி நின்றுட திரும்ப அடிக்கும். அது வந்து ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன் சொல்லுவோம். அந்த கண்ட்ராக்ஷன், அந்த இங்கே ஒரு கண்ட்ராக்ஷன் மேலேருந்து ஒரு ஒரு அந்த அறை வந்து சுருங்கிச்சுன்னா கீழே உள்ள அறை விரியணும். அப்போ தானே அங்கேருந்து ரத்தம் கீழே வர முடியும். மேலே மேலே சுருங்கும் போது கீழே விரிஞ்சால் தான் அந்த ரத்த ஓட்டம் மேலேருந்து கீழே வர முடியும். இந்த மாதிரி இர்ரெகுலாரிட்டி வரும்போது பேஸ் மேக்கர் வைக்கணும். அதை ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு அந்த இம்பல்ஸ் கரெக்டாக அந்த கரண்ட்டு தானே அங்கேருந்து வருது. அந்த இம்பல்ஸை வந்து அந்த சைனேட்ரியல் நோடு என்ன ஜென்ரேட் பண்ணுதோ அதே மாதிரி ரெகுலராக ஒரு நிமிஷத்துக்கு அறுபது பீட்டு எழுபது பீட்டுன்னு ப்ரா ப்ரோக்ராம் பண்ணி வச்சுட்டா அது கரண்ட்டில் ஓடும். அது இம்பல்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும், கரெக்டாக ஓடிக்கிட்டே இருக்கும். அது பேஸ் மேக்கரு. ஹார்ட் ரேட்டு ஹையாக இருக்குன்னா அது வந்து ஃபெயிலிங் ஹார்ட்டு. ஒரு ஹார்ட்டு வந்து அந்த அளவு சரி, எந்த அளவுக்கு பம்ப் பண்ணணுமோ அதை வந்து அதனால் பம்ப் பண்ண முடியல. அப்போ என்ன பண்ணோம், அது கூடுதலாக ஒரு பத்து தடவை பீட் பண்ணி அதே அளவு அமௌண்ட்டை பிளட்டை வெளியே தள்ளும். அந்த ஸ்ட்ரோக் வால்யூம் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு ஸ்ட்ரோக்கில் வர்றது ஸ்ட்ரோக் வால்யூம். அதை வந்து ஹார்ட் ரேட்டோட பெருக்குனீங்கன்னா அந்த ஒரு ஒரு நிமிஷத்துக்குரிய கார்டியாக் அவுட்புட் வரும்.
எத்தனை எத்தனை தடவை நாங்கள் ஸ்ட்ரோக் வால்யூம் இருக்கும். அப்போ வால்யூம் குறையுதுன்னு வைங்க, பம்ப் பண்ணுறதுல வால்யூம் குறையுதுன்னு வைங்க, ஹார்ட் ஃபெயில் ஆகுது, மசில் பவர் இல்லை. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு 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 பீட்டில் நூறு மில்லி வெளியே தள்ளணும், இது எழுபது மில்லி தான் பண்ணுதுன்னு வைங்களா. அப்போ நீங்கள் வந்து ஒரு நிமிஷத்தில் ஒரு நூறு பீட்டுனா ஏழு லிட்டர் வெளியில் போகணும் இல்லையா? நூறு நூறு பீட்டுக்கு எழுபது ஏழு லிட்டர் போகணும். இது வந்து எழுபது தான் இருக்குது. நூறு நூறு எம்எல் போச்சுன்னா நூறு பீட்டுனா பத்து லிட்டர் போகணும். இது எழுபது எம்எல் தான் போய் ஏழு லிட்டர் தான் போகுது. அப்போ என்ன பண்ணும்? ஹார்ட் ரேட்டை கூட்டும். அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே ரேட்டு கூடி டேக்கிகார்டியா வரும், ஹார்ட் ரேட்டு அதிகமாகும். அந்த ஸ்ட்ரோக் வால்யூமும் இன்ட்டு ஹார்ட் ரேட்டு போட்டிங்கன்னா அது வந்து கார்டியாக் அவுட்புட், ஒரு நிமிஷத்துக்குரிய கார்டியாக் அவுட்புட். இத்தனை இவ்வளோ பிளட்டு பம்ப் பண்ணால் தான் எல்லா ஆர்கனும் ஹெல்த்தியாக இருக்கும். அப்போ ஹார்ட் பம்பு அந்த மசிலெல்லாம் பவர் குறைஞ்சுன்னா டேக்கிகார்டியா வரும். வயசானவங்களுக்கு, டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு கார்டியோ மயப்பதின்னு சொல்லுவோம். மசிலில் சப்ளை குறைவாக இருக்குன்னா அந்த மசில் அந்த அந்த ரீஜனல் வால் மோஷன் அப்நார்மாலிட்டின்னு கொடுத்துருப்பாங்க இதில் எக்கோ ஃபைண்டிங்கில். அந்த இடத்துல சரியாக துடிக்கலைன்னு அர்த்தம். அப்போ பவர் இல்லாமல் இருக்கும்போது ஹார்ட் ரேட் கூடும். ஹார்ட் ரேட்டு கூடும்போது நீங்கள் அந்த ஸ்ட்ரோக் வால்யூமை கூட்டுறதுக்கான வழியை பார்க்கணும், அல்லது ஹார்ட் ரேட்டை கொஞ்சம் குறைக்கணும். ஹார்ட் ரேட்டு ஒரு சிலருக்கு வந்து எண்பது இருக்கும் ஹார்ட் ரேட்டு, சிலருக்கு நூறு இருக்கும். ரெஸ்டிங் ஹார்ட் ரேட்டு நூறு தான் இருக்கும். அந்த மாதிரி நூறு எண்பது இருக்கிறத விட நூறு இருக்கிறத விட எண்பது இருக்கிறவன் ரொம்ப நாளைக்கு வாழ்வான். நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கூட்டிங்க, நீங்கள் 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 நடக்கிறீங்க, வாக் வாக்கிங் போகிறீங்க, அத்லெட்ஸு நல்லா விளையாடுறவங்க இருக்காங்களே, அவங்களுக்கு ஐம்பது தான் இருக்கும், ஐம்பது அறுபது தான் இருக்கும். அப்போ அது நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது. ஹார்ட் நல்லா டியூன் ஆகிருக்குன்னு அர்த்தம். அந்த அறுபது பீட்டில் எவ்வளோ பம்ப் பண்ணணுமோ கரெக்டாக பண்ணிடுதுன்னு அர்த்தம். அப்போ increase in heart rate by itself is a risk factor. Heart rate அதிகமாக இருந்தாலே அது வந்து ஹார்ட் ஹார்ட்டுக்கு டேஞ்சர். அப்போ அது குறைக்கிறதுக்கு வேறு ஒன்றும் பாசிபிலிட்டி, வேறு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஹார்ட்டில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஜஸ்ட்டு ஹார்ட் ரேட் தான் கூட இருக்குன்னா அதுக்கு மாத்திரை இருக்குது, தம்பிகிட்ட இருக்குது. அந்த ஹார்ட் ரேட்டை மட்டும் குறைச்சிக்கலாம், அதுக்கும் மாத்திரை இருக்குது. சிலருக்கு ஹைப்பர் டென்ஷன் வரும்போது சிலருக்கு அட்ரினலின் ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஹார்ட் ரேட் அதிகமாக தான் இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கவங்களுக்கு, யங் ஏஜில் உள்ள ஹைப்பர் டென்சிவ்ஸுக்கு அப்போ ஹார்ட் ரேட்டையும் குறைக்கணும், பிபியும் குறைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி பீட்டா பிளாக்கர்னு அதுக்குரிய மாத்திரை இருக்குது, அதை செலக்ட் பண்ணி போட்டுக்கலாம். அது ஒன்று ஒன்றுக்கும் ஃபெயிலியர் ஃபெயிலிங் ஹார்ட்னா அதை சரி பண்ணுறதுக்கு அந்த ஃப்ளூயிட் லோடை குறைக்கணும், அந்த பம்பிங் கெப்பாசிட்டியை கூட்டணும். அப்போ கூட்டும்போது ஆட்டோமேட்டிக்காக ஹார்ட் ரேட் செட்டில் ஆகும். இல்லை எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஹார்ட் ரேட்டு மட்டும் கூட இருக்குன்னா அதையும் குறைச்சிக்கலாம், அதுக்கும் மருந்து இருக்குது. மற்றபடி அந்த பிராடிகார்டியா ரொம்ப ஹார்ட் ரேட்டு குறைஞ்சி இரகுலாரிட்டி வரும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி பேஸ் மேக்கர் வைக்கணும். ஹார்ட் அதிகமானால் அதுக்கு என்ன காரணமோ அதை பார்த்து கரெக்ட் பண்ணணும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஒழுங்காக இருந்தாலே நல்லாயிருக்கும், ஹார்ட் ரேட்டு கரெக்டான அளவுக்குள்ளே இருக்கும், எல்லாமே ஹெல்த்தியாக இருக்கும். மற்றபடி அந்த ஃபெயிலியரை கரெக்ட் பண்ணணும், அல்லது ஹார்ட் ரேட்டை மட்டும் சரி பண்ணிக்கலாம்.